வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழை என்ன பார்க்கலாம்னா, ராமாயணம், கம்பராமாயணம். நான் கம்பராமாயணத்தை பற்றி நிறைய பேசுகிறேன்னு நினைக்கலாம். கம்பராமாயணம், திருக்குறள், சிலப்பதிகாரம் இதெல்லாம் நான் நிறைய எடுத்து பேசுவேன். ஏன்னா நான் வந்து கம்பராமாயணத்தை பற்றி நிறைய சொற்பொழிவுகள் ஆற்றி இருக்கிறேன். அந்த சொற்பொழிவுகள் வந்து ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையில், ஒரு நிகழ்ச்சியில் நான் 40 நிமிடம், 30 நிமிடம், 20 நிமிடம்லாம் நான் பேசியிருக்கேன். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை வந்து நான் வந்து என்னுடைய வலையொலியில் பிளேலிஸ்ட் என்று ஒன்று வரும். என்னுடைய யூடியூப்பில் முத்தமிழ் சுவைக்கலாம் என்ற யூடியூப்பில் பிளேலிஸ்ட் என்ற ஒரு வரும். அதில் என் கம்பராமாயண உரைகள்னு போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 17 பதிவேற்றம் செஞ்சுருக்கிறேன். இன்னும் ஒன்று கூட செய்யணும், இன்னும் ஒரு 2-3 சேர்க்கணும். அந்த அளவுக்கு இப்போ ராமாயணத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன், நிறைய விஷயங்கள். நீங்கள் ராமாயணத்தை பற்றி சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அவ்வளவு 11,000 பாடல்கள் நம்ம எடுத்து வச்சு படிக்காமல் நான் எடுத்து தேர்வு செய்து நான் பேசியிருக்கிற தலைப்பின் கீழே எவ்வளவோ சுவையான பாடல்கள்லாம் எடுத்து நான் பேசியிருக்கிறேன். அந்த பாடல்களை நீங்கள் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால் எனக்கு கம்பராமாயணம், திருக்குறள் இதெல்லாம் எனக்கு வந்து நிறைய எனக்கு ஈடுபாடு உண்டு. அதனால தான் நான் அடிக்கடி நிறைய பேசுறது. எல்லாருக்கும் அது போய் சேரணும், அது தெரியணும், அதன் மீது ஒரு ஆர்வம் உண்டாகணும், அந்த இலக்கியம் வந்து எவ்வளோ அழகாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது என்று சொல்வதற்காக தான் நான் அதை நிறைய பேசுவேன். அந்த மாதிரியான ஒரு பாடல், ரொம்ப அழகான ஒரு பாடல். ராமரும் சீதையும் மிதிலையில், அந்த மிதிலை மாட வீதியில் சீதை நின்றாங்க. அப்போ அந்த மிதிலை தெருவில் வந்து விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணன் போயிட்டுருக்காங்க. அப்போ தான் ஒருவரை ஒருவர் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து ராமர் ஜனகர்கிட்ட போய் விஸ்வாமித்திரர் ராமரை அறிமுகம் பண்ணி பேசிக்கொள்ளும்போது அவர் அந்த இந்திரதனுசு இருக்குது, இது உடைக்கிறவங்களுக்கு தான் என் மகளை கொடுப்பேன்னு பேசுகிறாரு. அப்போது விஸ்வாமித்திரர் ராமரை பார்க்குறாரு, அவ்வளோதான். பார்த்த உடனே அந்த கண் வழியே போன கட்டளையின் மூலமாக அவர் அந்த வில்லை உடைக்கிறார். வில்லை உடைச்ச உடனேயே செய்தி வந்து இங்கே சீதைக்கு சொல்லப்படுகிறது. இங்கே இங்கே உடைக்கிறது வில்லை வந்து அந்த புறத்தில் சீதைக்கு போய் சொல்லப்படுகிறது. அப்போது சீதையை ராமர் பார்க்கவே இல்லை, வில்லு உடைக்கிறதுக்கு முன்னே பார்க்கவே இல்லை. அப்படி இந்த மிதிலை தெருவில் பார்த்த சீதை தான். அதுக்கப்புறம் வில்லு உடைச்ச பிறகு இவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு ஆயிடுது. கல்யாணத்துக்கு முன்னே இவங்க வந்து அலங்கரித்து கொண்டு வராங்க. சீதையை ராமர் பார்க்குறார். அப்போ அவருக்கு வந்து அவங்க சீதை வந்து அலங்கரித்து கொண்டு வராங்க. அப்போ பார்க்குறதுக்கு முன்னே அவர் மனதை அலைப்பாயுது. நம்ம பார்த்த பெண்ணை தான் இப்போ சீதை, நம்ம பார்த்த பெண்ணை தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறோமா, இல்லை அந்த மிதிலை தெருவில் பார்த்த பெண், அந்த மாடத்தில் பார்த்த பெண் வேற, கல்யாண பெண் வேறையா, இல்லை அவளே தான் இவளான்னு அவர் மனது அலைப்பாய்கிறது. இதே அலைப்பாயில் சீதைக்கும் இருக்குது. அதுவும் ஒரு பாடலில் ரொம்ப அழகாக சொல்வார் கம்பர். அப்போ ரெண்டு பேர் நிலையும் ஒரே நிலையே இருக்குது. அது வந்து ரொம்ப அழகான ஒரு பாடல். அதையும் நான் இப்போ இது பக்கத்துலேயே நான் பதிவிடுறேன். அதையும் ஒரு நீங்கள் இயற்தமிழில் பார்க்கும்போது அடுத்த இயற்தமிழில் நான் அதை பதிவிடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது அந்த பாடல் ராமர் எப்படி சீதையை நினச்சி சந்தேகப்பட்டார் அப்படின்னு ஒரு பாடல். அவள் தான் இவளா, அந்த பெண் வேற பெண்ணவா அப்படின்னு யோசிக்கிறார். அன்னவளை அல்லள் என ஆம் என அயிர்ப்பான்.
கன்னி அமிர்தத்தை எதிர்கண்ட கடல் வண்ணன் உன் உயிர் நிலைப்பது ஓர் அருத்தியோடு உழைத்து ஆண்டு இன் அமிழ்து எழ களிகொள் இந்திரனை ஒத்தான். அதாவது அன்னவளை அல்லல் என ஆம் என அயிர்த்தான். ஒருவேளை அவளோ அல்லல், அவ இல்லை, ஆம் அவதான். இப்படி ரெண்டு விதமாகவும் அவளோ இவ்வளோ அவளோ இவ்வளோன்னு மதி மயங்கினானா அயிர்த்தல். கன்னி அமிர்தத்தை எதிர்கண்ட கடல் வண்ணன். கன்னி அமிர்தம் என்றால் இங்கே சீதை. ஏன் சீதை என்றால் அவன் உயிர் துடிக்கிறது, அந்த உயிரை வாழ வைக்க போகிறவள் சீதை. அதனால் இங்கே அமிர்தத்துக்கு இணையாக அந்த சீதையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எதிர்கண்ட கடல் வண்ணன். கடல் கருப்பு நிறம், கடல் வந்து வண்ணம் வந்து முதல்ல கருப்பாக தான் தெரியும். அதனால் கடல் வண்ணன். ஏன் கடல் வண்ணன்னா அமிர்தம் அங்கேருந்து தான் கிளம்புது. அப்போ கடலையும் அமிர்தத்தையும் பிரிக்க முடியாது. அதனால் சீதையை ராமனையும் அந்த அதுக்கேற்ற ஒப்பீடாகவே ரெண்டு உதாரணமாக ஓமையும் அங்கேருந்து கடலை ஒட்டி அமிர்தமாகவே கொடுத்திருக்கிறார் கம்பர். அப்புறம் உன் உயிர் நிலைப்பது ஓர் அருத்தியோடு உழைத்து ஆண்டு. எதை மாதிரின்னா, இப்போ நம்ம உயிரோடு இருக்கணும்னா இது கிடைச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன் அமிழ்து எழ, இன் அமிர்தம் கிடைக்கிறதுக்கு எப்படி அந்த கடலை பாற்கடலை கடைஞ்சாங்க தேவர்களும் அசுரர்களும் எப்படி கடைஞ்சாங்கன்னா, இது நமக்கு கிடைச்சாதான் நம்ம உயிரோடு இருக்க போகிறோம் அப்படின்னு எவ்வளோ உழைத்து எவ்வளோ பாடுபட்டு கடைஞ்சாங்களோ அது மாதிரி இவங்க வந்து இந்த கடல் வண்ணன் அந்த சீதையை பார்க்குறான். எப்படி பார்க்குறான்னா, அந்த உழைத்து அவங்க அந்த அமுதத்தை எடுக்கும்போது இன் அமிழ்து எழ, அந்த அமிர்தம் எழுந்து வந்தது இல்லையா பாற்கடலிருந்து, அதை களிக்கொள் இந்திரனை ஒருத்தான். அந்த இவ்வளோ நேரம் பாற்கடலை கடைஞ்சி எவ்வளோ இடைஞ்செல்லாம் வரும், நம்ம அந்த கதையை படிச்சிருக்கோம், எவ்வளோ இடைஞ்செல்லாம் வரும். கடைசியில் அந்த அமிர்தம் வரும்போது அந்த விஷமும் அந்த வாசுகி கக்கியது அதை சேவர்மன் குடிச்சிட்டு தொண்டையில் அந்த ஆலகால விஷம் போய் நின்று விட்டது. அதுக்கு பிறகு இது வெறும் அமிர்தம் மட்டும் வந்தது என்றெல்லாம் நம்ம பார்த்துருக்க புராண கதைகளை படிச்சிருக்கோம். அப்படி அமிர்தம் எழ களிக்கொள் இந்திரனை, இது யாருன்னா இந்திரன் தான், தேவர்கள் தான் அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டு காலங்காலத்துக்கு நல்ல இளமையாக ஆரோக்கியத்தோடு இருக்கலாம், மூப்போ மரணமோ இல்லாமல் இருக்கலான்றதுக்காக தான் அந்த அமிர்தம் கடையிறாங்க பாற்கடலை. அப்பொழுது அமிர்தம் எழ களிக்கொள், அமிர்தம் எழுந்து வரும்போது யார் களி கொண்டாள் என்றால் இந்திரன். ஏன்னா இந்த பாற்கடல் கடையிறதுக்கு காரணமே இந்திரன் தான் கடையணும்னு நினைக்கிறான். அப்போது அந்த அமிர்தம் எழ களிக்கொள் இந்திரன், அமிர்தம் எழுந்து வரும்போது எப்படி இந்திரன் களி கொண்டானோ அதுபோல் சீதையை பார்க்கும்போது ராமன் களி கொண்டான். ஏன் களி கொண்டான் என்றால், நம்ம மிதிலை தெருவில் பார்த்த பெண்ணும் நாம் மணக்க இருக்கிற இந்த பெண்ணும் வேற வேறவோ அல்லது இவள்தானோ என்று மனதில் ஐயப்பட்டு இவள்தான் என்று தெரிந்து அந்த மகிழும்போது அந்த இந்திரன் எப்படி அமிழ்து வரும்போது மகிழ்ந்தானோ அதுபோல் மகிழ்ந்தான் என்று கம்பர் எழுதுகிறார். மிக அழகான பாடல் இல்லையா? கேளுங்க. நன்றி.